அனைவருக்கும் வணக்கம் சட்டர் முன் நான் முக்கிய அறிவிப்பும் இடையே குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு புதிய சலுகைகளும் ரேஷன் கடைகளுக்கு சில அதிரடி உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு பிரஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ரேஷன் கடை மற்றும் ரேஷன் அட்டை சம்பந்தமான வீடியோக்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போகலாம் ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காக பல்வேறு சலுகைகளையும் தமிழக அரசு வெளியிட்டு வரும் நிலையில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி பருப்புகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன இதன் காரணமாக பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர் தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் திடீர் ஆய்வுகள் அவ்வப்போது மேற்கொள்ளப்படுகிறது மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது பொதுமக்களுக்கு மக்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன வெயில் வாட்டி வருவதால் ரேஷன் கார்டு தாரர்களை தேவையில்லாமல் வெயிலில் என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது கார்டு தாரர்களை அலைக்கழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதற்கேற்ற கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறும் நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது இது எல்லாவற்றையும் விட ரேஷன் கார்டுதாரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே குறைதீர்ப்பு முகாம்களையும் தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் தமிழகம் எங்கும் நடத்தி வருகிறது இந்த முகாம்கள் ரேசன் தாரர்களுக்கு மிகுந்த உதவியாக இருந்து வருகிறது இப்படி நடத்தப்படும் முகாம்களில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் திருத்தம் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல் செல்போன் பதிவு எண்ணெய் மாற்றுதல் நியாயவிலைக் கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று ரேசன் கடைகளில் செயல்பாடுகளை குறித்த புகார்களை தெரிவித்தல் போன்றவைகள் குறித்தும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மேற்கொள்ள தமிழக அரசினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மேலும் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாகும் புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன